Hallelujah. Praise the Lord. மீண்டுமாக இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக தேவன் உங்களை தமது வார்த்தையினாலே ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் தான் தேவன் உங்களோடு பேசுகிறார். அவர் உங்களை அறிந்திருக்கிறார், உங்கள் பிரச்சனைகளை அறிந்திருக்கிறார், உங்கள் கண்ணீரை துக்கத்தை அறிந்திருக்கிறார். நேற்று இரவு வரைக்கும் இருந்த சகல போராட்டங்களின் நடுவிலே தான் இந்த காலை வேளையில் உங்களை சந்திக்கிறார். மனம் கலங்காதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள், தேவனுடைய வார்த்தையின் மேலே நம்பிக்கையாயிருங்கள். உங்களுக்காக இப்பொழுது பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. உன் வாசல்கள் என்று சொல்லுகிறார். வாசல்களுக்கு முக்கியமானது தாழ்பால். அது மாத்திரமல்ல, பிள்ளைகள். இந்த மூன்றையும் பாருங்கள். கர்த்தர் நம்முடைய குடும்பத்திலே பலவிதமான வாசல் இருக்கிறது. ஆசீர்வாதமான வாசல், சுகபல வாசல், சந்தோஷம், மகிழ்ச்சி, அன்பு, இப்படி குடும்பத்தின் உறவுகளின் வாசல், சம்பாத்தியங்களின் வாசல், மேன்மையின் வாசல் பல விதங்களிலே காணப்படுகிறது. ஆனால் அந்த வாசல்களிலே நாம் ஆசீர்வாதமாய் இருக்க முடியாதபடி, நம்முடைய பிள்ளைகள் சந்ததிகள் இருக்க முடியாதபடி, நாம் பாதுகாப்பு, அதுதான் தாழ்பாள். இது பலவீனமானால் சத்துருவினுடைய காரியங்கள் உள்ளே வருகிறது. பல குடும்பங்களிலே பலவீனமாய் இருக்கிற ஒரு வாசல், பாவம் ஒரு பலவீனத்தை கொண்டு வரும். வியாதி, கடன், பிசாசின் கிரியைகள், கர்த்தரை தேடாத காரியம், பின்மாற்றமான காரியங்கள், கீழ்ப்படியாத காரியங்கள், முரட்டாட்டமான காரியங்கள், பிடிவாதமான காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், பல விதத்தில் நம்முடைய வாழ்க்கையின் பாதுகாப்பை பலவீனப்படுத்த, தாழ்பாலை பலவீனப்படுத்தும் பொழுது அதன் வழியாக சத்துரு நுழைகிறான். பிரியமானவர்களை, கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களுக்கு அநேக கேள்வி இருக்கலாம். ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை, ஏன் இவ்வளவு தடை, என் பிள்ளைகள் ஏன் ஆசீர்வாதம் இல்லை, ஏன் என் பிள்ளைகளுக்கு ஏற்ற துணை கிடைக்கல, ஏன் இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை, ஏன் இந்த வீடு கட்ட முடியல, ஏன் இப்படி எல்லாம் எனக்கு சம்பவிக்கிறது, என்னுடைய வேலை, என்னுடைய காரியங்கள், எல்லாவற்றுக்கும் ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனால் உங்கள் பலவீனம், உங்களுடைய வாழ்க்கை தாழ்பால் பலவீனமாயிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதை பலப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் பலப்படுத்துவார். கர்த்தருடைய வார்த்தை பலப்படுத்தும்.
கர்த்தரை நீங்கள் தேடி நீங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய வல்லமை உங்களை பலப்படுத்தும். உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகள் சந்ததிகளை குறிக்கிறது. பிள்ளைகளின் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு சந்ததிகளை ஆசீர்வதித்தார். எத்தனையோ பலவீனம் வந்தது, எவ்வளவு யுத்தம் போராட்டம் வந்தாலும் கர்த்தர் ஆபிரகாமோடு இருந்தார், ஈசாக்கோடு இருந்தார், யாக்கோப்போடு இருந்தார். பிள்ளைகளின் சந்ததி ஆசீர்வதித்தார். கவலைப்படாதிருங்கள், உங்களை கர்த்தர் இன்றைக்கு பலப்படுத்துகிறார். தமது ஆவியிலே, வார்த்தையிலே, தமது மகிமையிலே, தமது வல்லமையிலே பலப்படுத்துகிறார். நீங்கள் இப்பொழுது முழுமையாய் ஒப்புக் கொடுங்கள். எந்த பாவம் உங்களோடு இருந்தாலும் அது உங்கள் வாசல்களை பலவீனப்படுத்தி உங்களை வேதனைப்படுத்தும். இப்பொழுதே சொல்லுங்கள், என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறேன் என்று. உங்கள் வாசல்களிலே கர்த்தருடைய ஆராதனை இருக்க வேண்டும். உங்கள் வாசலிலே தேவனுடைய நன்மை ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய சமாதானம் இருக்க வேண்டும். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவருடைய வாசல்களையும் இப்பொழுது நீர் தாமே சந்திப்பீராக. பலவீனமாயிருக்கிற வாழ்க்கையை பலப்படுத்தி தாழ்பால் என்ற வாழ்க்கை ஆண்டவரே பலன் அடையட்டும். உறவுகள் பலனடையட்டும், சம்பாத்தியங்கள் பலனடையட்டும், ஆண்டவரே சரீரங்கள் பலனடையட்டும். வியாதி, பலவீனம், பாவம், துக்கம், பிசாசு போராட்டம் எதெல்லாம் பலவீனப்படுத்தி பிள்ளைகளுக்கு மேன்மை போகாதபடி, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஆசீர்வாதம் போகாதபடிக்கு எந்தெந்த விதத்திலே வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கிறதோ எல்லா வாசல்களையும் திறப்பீராக. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தருடைய ஆசீர்வாத வாசல்களுக்குள் பிரவேசிக்கட்டும். கர்த்தருடைய சமாதானம் பிரவேசிக்கட்டும். கர்த்தருடைய நன்மை, விடுதலை, சுகபலன், ஆரோக்கியம் இப்பொழுதிலிருந்து ஒவ்வொரு குடும்பத்தின் வாசல்களுக்குள் பிரவேசிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேனப்பா. அவர் வாசல்களை ஆண்டவரே ஆசீர்வதிப்பீராக. அந்த வாசல்களிலிருந்து உம்மை துதிக்கிற துதியும் ஜெபமும் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிற ஆராதனையும் உம்மை மகிமைப்படுத்துகிற ஸ்தோத்திர பலிகளும் ஏறெடுக்கப்படட்டும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார்.